காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே, வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. தேய்பிறை சஷ்டி பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சப்தமி. திருவோண நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். தியாகியம் பதினாறு புள்ளி ஐந்து நாளிகைக்கு சித்த யோகம், ஆறு புள்ளி ஐந்து ஒன்று நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் பாலாபிஷேகம் செய்ய நன்று. காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜர் ஆளும் பல்லக்கில் தீர்த்தவாரி. இன்று ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட நன்று. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசிரிச நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை முப்பத்தி ஒன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் படி பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம் தாளம்பூ சர்பத் செய்து மாதம் இருமுறை சாப்பிட்டு வர அம்மை நோய் வராது. இன்றைய ராசி பலன்கள்: மேசம் குழப்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் சோர்வு, கடகம் கவலை, சிம்மம் இன்பம், கன்னி துயரம், துலாம் வேதனை, விருச்சகம் ஆதாயம், தனுசு அனுகூலம், மகரம் சினம், கும்பம் நன்மை, மீனம் சுகம்.